சரி, இப்போ முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் ஓனர் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கணும்னா என்னென்ன கேள்விகளை கேட்கணும்?
மழை காலத்தில் தண்ணி விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி விழுகிற இடத்தெல்லாம் நீங்கள் போயிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா டெம்பரரியாக நீங்கள் தண்ணி விழுகிற அன்றைக்கி மட்டும் சால்வ் ஆகிடும். திரும்பி ஒரு வாரம் கழிச்சு மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதில் போரஸாக இருக்கிற இடத்துல நீங்கள் பெயிண்ட் அடிச்சிடுறீங்க. அந்த ஹோல்ஸை அதை அடைச்சி அந்த தண்ணியை இன்னொரு இடத்துக்கு புஷ் பண்ண ஆரம்பிக்கும். பல இடங்கள் நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பில்டிங் சிதிலமடைந்த வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள கரையான் பூத்துருக்கும். ஏன்னா கரையான் நம்ம கண்ணுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட நம்ம வரக்கூடிய பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கரையான் மாதிரி. அதை நீங்கள் ரூட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கரையானுமே கடைசியில் பார்த்தீங்கன்னா மண்ணுலேருந்து தான் ஏறும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு அந்த எமோஷன் ஃபீலிங் வந்து நல்லாயிருக்கும். இந்த முடிவு எடுக்கிறது சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங். நார்மலாக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஃபைனலாக எமோஷனாக தான் கனெக்ட் ஆகும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரச்சனையினுடைய ஆழத்தை புரிஞ்சிக்காம வந்து குயிக்காக ஒரு கன்க்ளூஷனுக்கு போகக்கூடிய ஒரு நிலையை வந்து நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து குயிக்காக பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ப்ராப்ளத்துடைய ரூட் காஸ் என்னன்றதே தெரிஞ்சுக்க விரும்பாமல் உடனடியாக குயிக்காக ஒரு டிசிஷன் எடுக்கிறது ஒரு பிஸ்னஸ்க்கு எந்த அளவுக்கு ஆபத்து சார்?
நார்மலாக நம்மளுக்கு கையில் புண்ணு பட்டதுன்னா உடனடியாக பேண்டேட்னு சொல்லி ஒட்டுவோம். கை ஃபுல்லாக புண்ணு பட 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 பேண்டேட்னு ஒட்டினே போனீங்கன்னா கை ஃபுல்லாக பேண்டேட் தான் இருக்கும். நம்ம இது முன்னாடி ஒரு எபிசோடில் கூட இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். சூப்பர்ஃபிஷியலாக ஒரு நார்மலாக வந்து இது பிரச்சனைன்னு சொல்றதோட சிம்டம்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சிம்டமேட்டிக் ரிலீஃப் இல்லை சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சிம்டம் கண்ணில் படும்போது எனக்கு தலைவலி அப்படின்னு சொன்னால் அது ஒரு சிம்டம், அது வந்து பிரச்சனை இல்லை. அந்த தலைவலிக்கு பின்னாடி மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸ், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி இருக்கலாம். இப்போ நீங்கள் ஹோமியோபதியில் எடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு 15-17 ரீசன் சொல்லுவாங்க. அலோபதியில் பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் ஸ்டமக்கில் ஆரம்பிச்சு பல இஷ்யூ. அது என்னென்னு கண்டுபிடிக்காமல் பண்ணிங்கன்னா அது டெம்பரரியான சொல்யூஷனாக இருக்கும். இது பண்ணுவது நார்மலாக ஒரு பிஸ்னஸுக்கு லாங் டேர்மில் நல்லது. அன்றைக்கி அப்போ வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் கிடச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பயாஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா காக்னிட்டிவ் அண்ட் எமோஷ்னல் பயஸ் அப்படின்னு நம்மளுக்கு இருக்குது. பிறந்ததுலேருந்து உலகத்தை நம்ம எப்படி பார்க்குறோன்றதை வச்சு காக்னிட்டிவ் பயஸ்னால் என்னுடைய சிந்தனை சார்ந்த எனக்குன்னு சில வெளிப்பாடுகள் இருக்கும். இப்போது இங்கிலீஷில் பிஹேவியரல் சயின்ஸில் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுக்கு நார்மலாக 50லேருந்து 60 கைண்ட் ஆஃப் பயஸ் இருக்குது. சில பேருக்கு 3 இருக்கும், சில பேருக்கு 4 இருக்கும். இந்த 60ல் பார்த்தீங்கன்னா மெனு கார்டு மாதிரி அது. கன்ஃபர்மேஷன் பயஸ்ன்னு சொல்லுவாங்க, ரிலீஜியஸ் பயஸ்ன்னு சொல்லுவாங்க, சோஷியல் பயஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல பயஸில் தான் நம்ம உலகத்தையே பார்க்குறோம். எப்பவுமே உலகத்தை நம்ம ஒரு கருப்பு கண்ணாடியோ ஒரு கலர் கண்ணாடியோ போட்டு பார்த்துட்டு இருந்தோம்னு சொன்னால் உண்மையான பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் நமக்கு சிம்டமை சால்வ் பண்ணிகிட்ருப்போம். அப்போ என்ன ஆகும், ஒரு சுழலுக்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி. காலை வைக்கும்போது வெளியே வரத்துக்காக கஷ்டப்பட்டு இன்னொரு காலை வைப்போம், புதைக்குழி, அது இழுக்க ஆரம்பிக்கும். நார்மலாக நான் பிஸ்னஸ் ஓனருக்கு சொல்லக்கூடிய சஜஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஆர்ஏன்னு சொல்லி சொல்லுவாங்க. எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இப்போ உலகத்துக்கு நீங்கள் ஒரு கார் மேனுஃபேக்சராக இருக்கீங்க. திடீர்னு ஒரு வரிசையாக ஒரு 100, 200, 300 கம்ப்ளைண்ட் வருது. பிரேக் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ண மாடல். இப்போ இமீடியட்டாக என்ன பண்ணலாம், 300, 400 வண்டியை நீங்கள் ஒர்க் ஷாப்புக்கு வர சொல்லி அதற்கான பிரேக் சிஸ்டம்ஸை மாற்றி கொடுத்து அது வந்து சிம்டமேட்டிக் ரிலீஃப் இல்லைன்னா இஆர்ஏன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அது வந்து பிரச்சனையை பர்மனெண்ட்டாக சால்வ் பண்ண முடியாது. அதனுடைய ரூட் காஸை கண்டுபிடிச்சு அவங்க போகணும். இதை அவங்க செஞ்சாங்கன்னா லாங் டேர்மில் லாஸ்டிங் சொல்யூஷனாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, பிரச்சனையை தியரி ஆஃப் கன்ஸ்ட்ரைன்ட்ஸுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒரு பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா அது ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துல நிற்கும். அதை சால்வ் பண்ணால் இன்னொரு இடத்துல நிற்கும். ஆக்சுவலாக மொத்தத்தையும் பார்த்து ரிஷி மூலம் நதி மூலன்ற மாதிரி சோர்ஸுக்கு போய் சரி பண்ணாத லாஸ்டிங் சொல்யூஷன் ஆகுது.
சார், இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது பிஸ்னஸில் அப்படின்னா டேட்டா ட்ரிவன் அப்ரோச்சஸ் அப்படின்றத ஃபாலோ பண்ணுறாங்க. பட் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ், நிறைய பிஸ்னஸ் லீடர்ஸ் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய கட்ஸ் ஃபீலிங் தாங்க, இல்லை என்னுடைய ஓனர் வந்து இந்த மாதிரியான ஒரு துணிச்சலான ஒரு முடிவு எடுத்தார், அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் போச்சு அப்படின்னா அந்த கட் ஃபீலிங்ஸ் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்கல்ல. கட் ஃபீலிங்ஸை வந்து பிலீவ் பண்ணி எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து சரியாக இருக்கும்னு சில பேர் சொல்கிறாங்களே.
நார்மலாக நீங்கள் இங்கிலீஷில் ஒரு ஜோக்காக சொல்லுவாங்க. கட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த கொல்லோன் ரிலேட்டட் ஏரியா. இந்த ரிலேட்டட் ஏரியாவில் என்ன ப்ராசஸ் ஆகுதுன்னா ஃபுட்டு ப்ராசஸ் ஆகி மலமாக வெளியில் போகுது. பிஹேவியர் சென்ஸில் கிண்டலாக சொல்லுவாங்க, கட் ஃபீல் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள் என்னவாக இருக்கும்னா அது மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நார்மலாக வந்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் பிரச்சனைகளை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்கிறத உருவாக்குது. பல விதமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் நார்மலாக ஒரு முடிவு எடுக்கும் விதத்தை நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அது வந்து முதல்லையாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை அப்புறம் இருந்தாலும் சரி, எல்ஐஇ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லைட் டெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லைட் டெஸ்ட்டுன்றது மூன்று விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி ஒரு பிரச்சனையை அணுகும்பொழுது தான் ஒரு பிரச்சனை சரியாக அமையும். நீங்கள் முதல்ல அழகாக சொன்னீங்க, டேட்டா ட்ரிவன் சொல்லி சொன்னீங்க. இந்த எல்லுன்றது பார்த்தீங்கன்னா லாஜிக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையான தர்க்க ரீதியான காரணங்கள் என்ன? இப்போ காஸ் அண்ட் எஃபெக்ட், இப்படி பண்ணால் இப்படி ஆகும், இப்படி பண்ணால் இப்படி ஆகும், இப்படி பண்ணால் இப்படி ஆகும். ஸோ லாஜிக்கலாக ஒரு பிரச்சனையை ஒரு ஆங்கிளில் பார்க்குறோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஐன்றது வந்து இன்ட்யூஷன் சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு 20, 30, 40 வருட அனுபவங்கள் இந்த வியாபாரத்தில் இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லும், இப்படி இருக்கும். அதான லாஜிக்கோடு ஒத்து போகுதான்னு பார்க்கணும். ஸோ லாஜிக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன், மூணாவது பார்த்தீங்கன்னா எமோஷன் சொல்லி சொல்லுவாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு அந்த எமோஷன் ஃபீலிங் வந்து நல்லா இருக்கணும். இந்த முடிவு எடுக்கிறது சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங். நார்மலாக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஃபைனலாக எமோஷனலாக தான் கனெக்ட் ஆகும். இது மூணும் பேலன்ஸ் ஆகி வரும்பொழுது நிறைய பேர் கட்டுன்னு சொல்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து மோர் ஆஃப் இன்ட்யூஷன் பேஸ்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வெறும் இன்ட்யூஷன் பேஸ்ட்டை மட்டும் எடுத்தீங்கன்னா நிறைய நேரத்தில் டேட்டா அதுக்கு அகேன்ஸ்டாக போகும். பல கம்பெனிஸ் இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு இன்றைக்கி ஆப்பிள் எடுத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கிட்டத்தட்ட 1000 ப்ராடக்ட் வந்து ஃபெயிலியர் ஆகுது.
நார்மலாக அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல் இன்ட்யூஷன் பேஸ்ட் எடுக்கும்போது ஃபெயிலியர் ரேட்டு ஜாஸ்தியாகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம முன்னாடி ஒரு முறை அதை பற்றி பேசியிருக்கோம். ப்ராபபிலிஸ்டிக் அப்ரோச்சோட டிட்டர்மினிஸ்டிக் அப்ரோச் பெட்டர். இது செஞ்சால் இது நடக்கும் தெளிவாக தெரிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவுகள் எடுப்பதுன்றது தான் முக்கியமான. அதில் டேட்டா முக்கியம், அதுதான் லாஜிக்கு. ரெண்டாவது intuition that comes from experience. மூணாவது எமோஷன் which comes, இதை செய்யும் போது எனக்கு ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர், எஃப்ஜிஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த ஃபீல் குட் ஃபேக்டர் எனக்கு இருக்குது. இது மூணும் கலந்து ஒரு சரிசமமாக இருக்கும்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் வெறும் கட் ஃபீலோட பெட்டராக இருக்கும்.
சார், இப்போ பொதுவாக வந்து சிம்டம்ஸை கரெக்ட் பண்ணிட்டாலே கோர் இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆயிரும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் நிறைய பேத்துக்கு இருக்குது. டிசிஷன் மேக்கிங்கில் வந்து சிம்டம்ஸை விட கோர் இஷ்யூ என்ன அப்படின்றத பார்த்து கரெக்ட் பண்ணணும்னு சில பேர் சொல்கிறாங்க. நீங்கள் கூட அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ சிம்டம்ஸை கரெக்ட் பண்ணுறது தப்பா?
உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் மழை காலத்தில் தண்ணி ஒழுகுதுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி ஒழுகிற இடத்தெல்லாம் நீங்கள் போயிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா டெம்பரரியாக நீங்கள் தண்ணி ஒழுகிற அன்றைக்கி மட்டும் சால்வ் ஆகிடும். திரும்பி ஒரு வாரம் கழிச்சு மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதில் போரஸாக இருக்கிற இடத்துல நீங்கள் பெயிண்ட் அடிச்சிடுறீங்க. அந்த ஹோல்ஸை அதை அடைச்சி அந்த தண்ணியை இன்னொரு இடத்துக்கு புஷ் பண்ண ஆரம்பிக்கும். பல இடங்கள் நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பில்டிங் சிதிலமடைந்த வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள கரையான் பூத்துருக்கும். ஏன்னா கரையான் நம்ம கண்ணுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட நம்ம வரக்கூடிய பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கரையான் மாதிரி. அதை நீங்கள் ரூட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கரையானுமே கடைசியில் பார்த்தீங்கன்னா மண்ணுலேருந்து தான் ஏறும். எந்த கரையானும் மேலேருந்து கீழே வராது. அந்த மண்ணுலேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் போகும். கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே நார்மலாக பார்த்தீங்கன்னா கட்டையை பிடிச்சிட்டு மேலே போகும். வெறும் சாலிடாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரில் அது வராது. கட்டை நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எந்த விதமான டேட்டாவும் எந்த விதமான லாஜிக்கும் இல்லாமல் எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் கட்ட மாதிரி. இதே நீங்கள் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்குன்னு சொன்னால் உங்களுடைய திங்கிங்கில் ஒரு கிளாரிட்டி இருக்குன்னு அர்த்தம். எந்த பிரச்சனையை நீங்கள் இந்த சுண்ணாம்பு பூசுவது போல் பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக பார்க்கறதுக்கு சூப்பராக பெயிண்ட் அடிச்சிட்டாப்பா, வீடு அழகாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலிங் பார்க்குறவங்களுக்கு இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது வந்து டெம்பரரி சொல்யூஷன் சொல்லிட்டு. டெம்பரரி ஒரு ஹீரோ வந்து ஒரு மலையிலேருந்து ஜம்ப் பண்ணி டக்குன்னு அடுத்த சீனுக்கு போய் பண்ணுற மாதிரி அங்கே ஒரு 1008 ஷாட்டில் போட்டு அவங்க எடுத்துருவாங்க. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு வீரம் மாதிரி தெரியும். வீரமாக வேகமான்றது பிஸ்னஸ் பீப்புள் பார்த்து எடுக்க வேண்டிய. ஏன்னா வீரன்றது வியாபாரத்துக்கு ஒத்து வராது. படத்தில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கலாம்.
சரி, இப்போ டிசிஷன் மேக்கிங்கில் என்ன ப்ராசஸை நம்ம ஃபாலோ பண்ணணும்? எப்படி தான் ஒரு முடிவுகளை நம்ம வந்து பர்ஃபெக்டாக எடுக்கிறது? அதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க. நார்மலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த மொத்த ப்ராசஸ்க்கு பேர் ஆர்சிஏன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரூட் காஸ் அனாலிசிஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று நடந்துருக்குதுன்னா இன்றைக்கி உங்கள் கண்ணில் ஒரு மரம் தெரியுதுன்னு சொன்னால் அதுக்கான விதை என்றைக்கோ யாரோ போட்டிருக்காங்க. 5 வருஷம் முன்னாடியோ 10 வருஷம் முன்னாடியோ 15 வருஷம் முன்னாடியோ. இன்றைக்கி நீங்கள் இந்த ரெக்கார்டிங் ஆகக்கூடிய தேதியில் நீங்கள் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அதை உருவாக்குவதற்கு 6 மாதம் முன்னாடி, 1 வருஷம் முன்னாடி, 2 வருஷம் முன்னாடியோ ஏதோ ஒன்று நீங்கள் செஞ்சுருக்கீங்க, இல்லை ஏதோ ஒன்று சரியாக செய்யலை.
இது இரண்டையும் தான் உங்களை இங்கே கொண்டு வந்து உருவாக்குது. அப்படின்ற போது இது எதனால் உருவாச்சு, இதன் பின்னால் இருக்கக்கூடிய மைய கருத்துக்கள் என்னன்றதை நான் பேக்வேர்டாக போய் பார்க்கணும். இதுதான் ரூட் காஸ் அனாலிசிஸ் சொல்லுவோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சிம்டமை எழுதுறது. சிம்டம்ன்றது நான் உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி, இப்போ எனக்கு வந்து வியாபாரத்தில் சேல்ஸ் இல்லை, இது வந்து சிம்டம், இது வந்து பிரச்சனை கிடையாது. பிரச்சனைன்றது சேல்ஸ் ஏன் இல்லைன்றதை நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூப்பர்ஃபிஷியல் சிம்டம் சொல்லுவாங்க, மிட் லெவல் சிம்டம் சொல்லுவாங்க, அப்சல்யூட் ராக் பாட்டம் சிம்டம் சொல்லுவாங்க. அந்த ராக் பாட்டம் சிம்டமில் போகும்பொழுது தான், இப்போ உதாரணத்துக்கு என் கம்பெனியில் சேல்ஸ் நடக்கலைன்னு சொன்னால், நார்மலாக நம்ம பார்த்தோம்னா லீட்ஸ் வரணும். எனக்கு நிறையா லீட்ஸ் வரும்போது தான் அந்த லீட்ஸ் வந்து சேல்ஸாக கன்வெர்ட் ஆகும். எனக்கு லீட்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் கேம்பெயின்ஸ் பண்ணணும், அவுட் பவுண்ட் கால்ஸ் பண்ணணும், ஃபீல்டில் போய் பீப்புள் மார்க்கெட்டில் இறங்கி வேலை செய்யணும். அது ப்ராடக்ட் பேஸ்ட் இருந்ததுன்னா இதெல்லாம் சரியான லீட்ஸ் வராது. இப்போ நான் போய் ப்ராடக்ட்டை நான் வந்து மார்க்கெட் பண்ணுறேன், மார்க்கெட்டிங்கினுடைய கேம்பெயின் சரியா இல்லைன்னு சொன்னால் மக்களுக்கு என்னுடைய பொருள் மேலே ஒரு நம்பிக்கை வராது. இதை மாதிரி நீங்கள் பார்த்துனே போனீங்கன்னா ஃபைனலாக நீங்கள் எந்த பிரச்சனை எடுத்தாலும் ஒரு 2-3 ரூட் காசஸ் இருக்கும். இதை நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா இந்த சிம்டம் வந்து உங்களுக்கு திரும்பி ரிப்பீட் ஆகாது.
சரி, இப்போ முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் ஓனர் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கணும்னா என்னென்ன கேள்விகளை கேட்கலாம்?
நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 முக்கியமான பேராமீட்டர்ஸ் நம்ம எப்பவுமே சொல்லுவோம். ஃபினான்ஷியல் இம்பேக்ட் எப்படி இருக்குன்றதை நார்மலாக கேட்போம். ஃபினான்ஷியல் இம்பேக்ட்றது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், சேல்ஸாக இருக்கலாம், இல்லை காஸ்ட் கட்டிங்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். நான் எடுக்கக்கூடிய முடிவு ஃபினான்ஷியல் இம்பேக்ட்டு இது கரெக்டாக கொண்டு வருதா இல்லையா, அதன் மேல் எனக்கு ஆளுமை இருக்கா இல்லையான்றதை முதல்ல அவங்க ஆங்கிள் சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எதை நீங்கள் செஞ்சாலும் மீண்டும் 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 அதை தவறு இல்லாமல் மீண்டும் மீண்டும் மற்றவர்களும் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் மட்டுமே ஒரு விஷயத்தை பல வியாபாரங்கள் ஸ்கேலப் ஆக முடியாததுக்கு காரணம் என்னென்னா, அந்த முதலாளியோ இல்லை அந்த ஓனருக்கு தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட மட்டும் தான் இருக்கும். அது யார்ட்டையும் கீழே போய் சேர்ந்துருக்காது. நீங்கள் ரோட் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையாக வந்து இட்லி வடை பஜ்ஜி போட்டு விற்றுட்ருப்பார். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அவரை போய் நீங்கள் கேட்டு ஏன் வேறு இடத்துல திறக்கலன்னு சொன்னால், இல்லைங்க இது வந்து என்னுடைய ட்ரேட் சீக்ரெட்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் இதே ஒரு மெக்டொனால்ட்ஸோ இல்லை ஒரு A to B போய் பார்த்தீங்கன்னா இந்த மொத்த மெனுவை ப்ராசஸாக மாற்றிட்டான். ஸோ இரண்டாவது புள்ளி நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபினான்ஸு, ரெண்டாவது வந்து இதை ப்ராசஸாக மாற்றுறதுக்கு இந்த முடிவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது பார்க்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக இதன் மூலமாக எதிர்காலத்தில் இப்போ நான் பண்ணுறதை விட ஒரு பெரிய ரிசல்ட் வருமா, என்னுடைய லாங் டேர்ம் விஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது மூணும் பார்த்தா போகாது. நாலாவது நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் மூலமாக என் கூட வேலை செய்கிறவங்க இதன் மூலமாக அவங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருப்பாங்களா, அவங்களோட எம்ப்ளாயி மொரால் நல்லா இருக்குமா, இதன் மூலமாக அவங்களுக்கு அன்னெசரி ஒர்க் ப்ரெஷர் வருமா, இதன் மூலமாக அவங்க அடிஷ்னல் வேலை செய்யக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு அடிஷ்னல் காம்பன்சேஷன் வருமா, இந்த நாலுத்தையும் மினிமம் பேலன்ஸ் பண்ணாங்கன்னா எந்த முடிவு எடுத்தாலும் நார்மலாக பேலன்ஸ் ஆகுது.
நிறையா விஷயங்கள் சொன்னீங்க sir. Thank you sir.
Thank you.
நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் முடிவுகளினுடைய தொடர்ச்சி தான் வெற்றி, தோல்வி. நாம் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நமக்கு வெற்றியையும் தருகின்றன, சில முடிவுகள் தோல்வியை தருகின்றன. தோல்வியை தரக்கூடிய நேரங்களில் பொறுமையாக இருந்தால், திட்டமிட்டால் நிச்சயம் அவர்களாலையும் வெற்றி பெற முடியும். Start where the leadership begins அப்படின்ற இந்த சீரீஸ் வந்து முழுக்க முழுக்க பிஸ்னஸ்ல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கானது. இந்த சீரீஸ்ல வந்து ஒரு தலைமை பண்பு எப்படி இருக்க வேண்டும், தலைமை பண்போடு எப்படி ஒரு அணியை வழிநடத்த வேண்டும், தலைமை பண்போடு எப்படி வெற்றியை சாத்தியப்படுத்துவது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை தேடக்கூடிய ஒரு பயணமாக இந்த சீரீஸ் இருக்க போகுது. Let's start.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.